Welcome to Kamalas fantasy. Varalakshmi Vratham 2024 இது ஒரு முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. வரலட்சுமி விரதம் அன்று, அதாவது மகாலட்சுமி வீட்டிற்கு அழைக்கிற நேரம், வியாழக்கிழமை எந்த நேரத்தில் அழைக்கணும், வெள்ளிக்கிழமை எந்த நேரத்தில் அழைக்கணும், மற்றும் புனர்பூஜை செய்யும் நேரம், சனிக்கிழமையாக இருந்தால் எந்த நேரத்தில் புனர்பூஜை செய்யணும், ஞாயிற்றுக்கிழமையாக நீங்கள் புனர்பூஜை செய்கிறீங்கன்னா அது எந்த நேரத்தில். மகாலட்சுமியை வீட்டில் அழைக்கிற நேரம், அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு அழைச்சா எந்த நேரத்தில் அழைக்கணும், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி அழைக்கிறோன்னா எந்த நேரத்தில் அழைக்கணும். அதே மாதிரி புனர்பூஜை, வியாழக்கிழமை நீங்கள் மகாலட்சுமி அழைக்கிறீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு புனர்பூஜை செய்யணும். புனர்பூஜை செய்ய வேண்டிய நேரம் என்ன? அதே மாதிரி நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி அழைக்கிறீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புனர்பூஜை செய்யணும். அதற்கான நேரம் என்ன அப்படின்னு நிறைய சகோதரிகள் கேட்டிருந்தீங்க. அதற்கான பதில் அவங்கவுங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன். இருந்தாலும் இது ஒரு பதிவாகவே போட்டுடலாமே, நிறைய பேர் தெரியாமல் இருக்கீங்க, அந்த நேரத்தை நீங்களும் தெரிஞ்சுப்பீங்களே, அதுக்காக இந்த பதிவு போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கேளுங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைக்கும் நேரத்தை இப்போ நம்ம பார்த்துடலாங்க. முதல்ல நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும், ராகுகாலம் யமகண்டத்தை நம்ம தவிர்த்துடணுங்க. சரி, இப்போ நம்ம வியாழக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைக்கிறோன்னா மாலை 6:30 மணி முதல் 7:30 மணிக்குள்ளே நீங்கள் அழைச்சிடணுங்க. அதே நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமியை அழைக்கிறீங்க அப்படின்னா காலை 6:10லேருந்து 7:50க்குள்ளே நீங்கள் அழைச்சிடலாம். அதை விட்டுட்டிங்கன்னா காலை 9 மணி முதல் 10 மணிக்குள்ளே இல்லைன்னா 10:15க்குள்ளே நீங்கள் மகாலட்சுமியை அழைச்சிடணுங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை மாலை நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே நீங்கள் மகாலட்சுமியை அழைக்கலாங்க. சனிக்கிழமை அன்னைக்கு புனர்பூஜை செய்யும் நாள் மற்றும் நேரத்தை இப்போ பார்த்துடலாங்க. அதாவது 17/8/2024 காலையில் பார்த்தீங்கன்னா 7:45லேருந்து 8:45க்குள்ளே நீங்கள் புனர்பூஜை செஞ்சிடலாம். அப்படி உங்களால் முடியலன்னா இன்னொரு நேரமும் இருக்குங்க. 10:45, காலை 10:45லேருந்து 11:45 வரைக்கும் அந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் புனர்பூஜை செஞ்சிடலாம். இப்போது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புனர்பூஜை செய்கிற நாள் மற்றும் நேரத்தை இப்போ நம்ம பார்க்கலாங்க. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா காலை 7:45லேருந்து 8:45க்குள்ளே நீங்கள் புனர்பூஜை செஞ்சிடலாம். அதை விட்டுட்டிங்கன்னா இன்னொரு நேரம் பார்த்தீங்கன்னா காலை 10:45லேருந்து 12 மணிக்குள்ளே நீங்கள் புனர்பூஜை செஞ்சிடணும். இந்த நேரந்தாங்க மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைக்கும் நேரம் மற்றும் புனர்பூஜை செய்யும் நேரம். இந்த நேரத்தை நீங்கள் மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சால் ரொம்ப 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 நல்லதுங்க.
வரலட்சுமி விரதம்
2024.
எப்படி நம்ம பூஜை செய்யணுன்றதை டீட்டெயிலாக ஒரு பதிவாக போட்டிருக்கேன். அந்த பதிவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தேவைப்படுறவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் தரேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை நான் சந்திக்க வரேன்.